யார் நீயா?
நீ யாரும் வந்து வணக்கா? ஏய், ஆமா, எதுக்கு வந்தான் கேளவன்?
ஏன்டா வந்த?
ஆட்டாட தானே கூட்டு வந்த? ஆட்டாட.
ஆடு மேய்க்க வந்தானா?
ஆட்டோ ஓட்டவா?
ஏய், ஆடு மேய்க்க வந்தேங்க.
டேய், காது கேக்குதா இல்லையாடா?
குத்து மதிப்பா கேட்டுக்குது இப்போ. இந்த கூச்சல்ல குத்து மதிப்பா கேட்டுக்குது.
கூச்சல்ல. எதுக்கு வந்தா?
ஆட்டாட தானே கொண்டு வந்த? ஓத்த அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா? நீ ஏன் சொல்லுவாய்? நான் எம்மா இடத்துல வாங்குறது?
நான் ஓய் விடுங்க நானு.
உன்னை சொல்ல மச்சாவா? ஐயோ, என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
கட்டா போது.
அந்த கோழைய பொடி கடாய்ச்சி.
ஏய், அடிப்பேன், ஒதிப்பேன், மெரிப்பேன், குத்துவோம், சும்மா இல்ல.
என்னத்துக்குப்பா?
பணம் பணம் கட்டு கட்டா குத்துருக்கிறேன்.
பணம் கொடுத்துக்கிறியா அவனுக்கா?
ஆமாண்டா, அவனுக்கு தானே குத்துருக்கிற.
பார்த்தா உங்க அம்மானு கேட்கறான், அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொன்னான்?
நீ தானடா கூட சொன்ன.
நான் சொன்னேன்
தூக்கத்துல பணம் கட்டு கட்டா குத்துருக்கிறேன் அவனுக்கு.
கட்டு கட்டாவா? எவ்வளவு கொடுத்துக்கிற?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரா?
பணமா தெரியாது.
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்தீங்க?
கோயில. ஏய், பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்போம்.
டேய், பணத்தை யாராண்டா கொடுத்தா?
மிரட்டுறான் பாரு என்னைய. பணத்தை வாங்கிட்டு என்னைய மிரட்டுறான் பாரு. பணத்தை இவன் கேட்டான்டா, வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மாட்ட நான் கொடுத்தேன்.
அம்மாவோட கொடுத்தாங்க நம்ம பணத்தை.
எங்க அம்மா வந்த.
ஏன்டா இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறீங்க? அவனை கேட்டுங்க.
கையை எங்க காட்டுற?
உன்னை சொல்லுவேன் நான் கோபாலு. நான்
ஏய், பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்போ.
டேய், பணத்தை எங்க அம்மா தானே கொடுத்தா? வாத்த எங்க அம்மாவை கொண்டு வந்து அடிச்சுக்கடா. என் மேல ஏன் கையை வைப்பா?
என்ன கேட்டான் பாரா அவன்? அவன் என்ன கேட்டான் பாரா?
உம்மாவை வச்சாந்து அடிக்கிறது ஒப்ப போய் அப்புறம் எங்க என் தாலியா அறுக்க எங்கிருந்து வந்தாங்க தெரியுமா?
அடிச்சுக்கோ.
என்ன கேக்குறான்? நீ என்ன சொல்ற? பணத்தை எங்க அம்மாட்ட கொடுத்து என்னைய வந்து அடிக்கிற கேக்குறான் அவன்.
கேட்கலாம் அவனை. ஐயா, நான் என் தாலியா அறுக்கிறேன்.
ஆமா, கவர்மெண்ட் இறங்கி ஒரு இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டா மறுநாள் கேள்வி.
ஐயா, உன் மப்ப என்ன
உம்மானே அவனை கொடுத்தான்ட்டான். ஒரு மரியாதை இல்லை.
அவன் கேட்கறதுக்கு என்ன நான் உன்
என்னடா வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
ஏய்,
என்னடா
இதுவா வேஸ்ட்?
என்னம்மா கலைதேவியா?
இது வேஸ்ட் நடந்த கம்பெனியா?
டேய், சுத்த வேஸ்ட்.
மச்சான், வேஸ்ட் தான் மச்சான்.
ஏய்,
நைட்டு ஆடணும், பகல் ஆடணும்.
மகளா
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
ஐயோ, இதை விட்டா உனக்கு 1008 தொழில் தெரியுமா?
அவர் வாத்தியாருக்கு தெரியுங்க.
யார் வாத்தியார?
அவர் வாத்தியாருக்கு தெரியும்.
1008 வேலை தெரியும் உனக்கு?
என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிட்டு பாப்பாடா.
தலைவர் பார்த்து ஏய், சாராய கடை வச்சுக்கோண்டா.
சாரே கடையாப்பா வை ராஜா.
சாராய கடை.
கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே போல காலை உடச்சு உங்க அம்மா பக்கத்துல பாய்ச்சி குடிக்க வச்சிருவோம்.
தேச்சி தேவையிட உனக்கு.
ஏய், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத.
ஏன் டேய், நான் போயிடுடா, நான் போயிடுடா.
என் கூட வந்து அருமையான தொழில்.
அவனா கூட போயிடுடா.
போயப்பா, தனுஷ் கம்பெனியில் ஒரு 80,000 கட்டணும் போய்.
டேய்,
என் கூட வந்து அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை.
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை பக்கத்துல என் கூட வந்து
இங்க பாரு பாரு,
சாகனா கடை.
நல்ல வேலை.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை.
எந்த ஐயோ,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
உனக்கு என்ன வேலை?
விற்கிற வேலை.
ஐயாவுக்கு
டேய்,
நக்கிற வேலை.
ஐயாவுக்கு வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம்.
நக்கிற வேலை.
எதுவும் கிடைக்கலன்னா,
நக்கிற.
எதுவும் கிடைக்கலன்னா திருப்பி தப்பா நினைக்காத. நான் தப்பான வார்த்தை கிடையாது.
அப்பன வார்த்தை என்னது?
ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடிஷ் வாங்க துட்டு கிடையாது.
இல்ல
ஒரே ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஊறுகாவை முன்னா சாப்பிட்றேன்.
இல்லையே, நக்கி தான் சாப்பிடணும். வடங்க வடங்க, உன்னை அடிக்கவே மாட்டேன் நான்.
ஓ, அடிக்க மாட்டேன் சொல்லு. அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போடாத.
போட்டேனா?
நான் அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மெண்டல, அவன் போய் கூப்பிடுறான். போடா மெண்டல.
ஒன்னா நம்பர் மென்டலு நீ தான்.
ஏய், யார் மெண்டல?
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இப்ப ரெடி ஆகிக்கிறார். அடுத்தது அவர் தான் வருவார். என் தங்க வாடா, என் சேட்டு வாடா, என் சவர வாடா, என் செல்லம்.
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
அப்பா
ஆட்டோ கூட்டி. ஐயா மன்னிக்க வேண்டும், நாங்கள் ஒரு விகட கவிகள்.
நாங்க ஒரு மென்டலுங்க.
நீ மெண்டலா?
ஐயா மென்டலா விகட கவின்னு யாருக்கு பட்டம் கொடுத்தாங்க?
இவனு மெண்டலு.
யாருக்கு?
யாருக்கு? என் ராஜா. தமிழ்நாடு வளருதுன்னா உன்னால தான் ராஜா.
சரி, போயிட்டு வாங்க. இந்த நாட்டின் பெயர் என்ன?
நாங்க தமிழ்நாடு.
நாட்டின் பெயர் என்ன?
ஆந்திராவாடா ஆப்பிரிக்கா குரங்கு அடுத்த நாள் எடுத்து வாயில போட்டு போடுறோம், தாலி அறக்கும்.
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி, சத்தியபுரி. என் பானிபூரி வைக்கத்தானா?
ஆடி பெண்ணு பார்க்கலாம்.
சத்தியபுரி வாயில போட விட்ட ஆட்டம்.
இந்த சத்தியம் நாட்டை சத்தியம் தவறாமல் ஆட்சி
வருகிறார்.
சத்தியசீல மன்னர்.
அவருக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி
அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி.
விஷக்கொடி என்ற பெயரோடு என்னடா?
ஐயா, பாம்புக்கு, தேளுக்கு, இந்த விஷக்கொடிக்கு
பல்லிலே விஷம், உடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
வாழ வழி இல்லாமல் வட நாட்டிலிருந்து ஓடி வந்தான்.
ஓடி வந்திருக்கிறேனா?
உன் திறமையை பார்த்து
திறமை பார்த்த இந்நாட்டு மன்னர்
எனக்கு அமைச்சர் என்ற பட்டத்தை சுட்டியிருக்கிறார்.
அடடடட.
அன்று முதல் இந்த வரை சீர சிறப்போடு மன்னர் அருமை வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
அப்படி இருக்க மன்னரை சந்திக்க வேண்டுமே. ஏய்,
வாங்க.
ஐயா, மன்னரை பார்க்க வேண்டும் என்றால் உங்கள் வீர தீரம் எப்படி?
எப்படி இருக்க வேண்டும்? ஏய், எனக்கு இங்க இந்த
யாரு?
எனக்கு இந்த உலகில் எத்தனைக்கு
இந்த உலகில் எந்த நிகழர் யாரு?
இந்த உலகில் எத்தனைக்கு
இந்த உலகில் எந்த நிகழர் யாரு?
வீரன்
உலகம் என்னை போற்றிட யாரு? யாரு?
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொள்கிறேன். இந்த மன்னரை பார்க்க வேண்டும்.
உண்மைதாங்க. புறப்படு.
புறப்பட போகலாம்.